ஜெய்ஸ்வால் சம்பவம். பத்து விக்கெட் வித்தியாசத்தில் சரித்திர வெற்றி. தொடரை கைப்பற்றிய இந்திய அணி. ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான நான்காவது டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணி பத்து விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வென்று சாதனை படைத்துள்ளது. ஜிம்பாப்வே அணி நிர்ணயித்த நூற்றி ஐம்பத்தி மூன்று ரன்கள் இலக்கை வெறும் பதினைந்து புள்ளி இரண்டு ஓவர்களில் சேஸ் செய்து இந்திய அணி வென்றுள்ளது. இதன் மூலமாக டி டுவெண்டி தொடரையும் வென்று சாதித்துள்ளது. இந்தியா ஜிம்பாப்வே இடையிலான நான்காவது டி டுவெண்டி போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் ஆடிய ஜிம்பாப்வே அணி இருபது ஓவர்களில் ஏழு விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்றி ஐம்பத்தி இரண்டு ரன்களை சேர்த்தது. அதிகபட்சமாக கேப்டன் சிக்கந்தர் ராசா இருபத்தி எட்டு பந்துகளில் நாற்பத்தி ஆறு ரன்களை சேர்த்தார். இந்திய அணி தரப்பில் கலீல் அகமது இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இதன்பின் நூற்றி ஐம்பத்தி மூன்று ரன்கள் எடுத்தால் வெற்றி என்கின்ற இலக்குடன் இந்திய அணியின் yashasvijaiswal shubmangill கூட்டணி களமிறங்கியது. முதல் ஓவரிலேயே ஜெய்ஸ்வால் ஹாட்ரிக் பவுண்டரிகளுடன் அதிரடியாக தொடங்க, இரண்டாவது ஓவரில் shubmangill இரண்டு பவுண்டரிகளை விளாசி அசத்தினார். தொடர்ந்து சட்டாரா வீசிய மூன்றாவது ஓவரில் ஜெய்ஸ்வால் நான்கு பவுண்டரிகளை விளாசி மிரட்டினார். இதன் காரணமாக இந்திய அணி நான்கு ஓவர்களிலேயே ஐம்பது ரன்களை கடந்தது. சிறப்பாக ஆடிய இருவரால் இந்திய அணியின் ஸ்கோர் பவர் பிளே ஓவர்கள் முடிவில் அறுபத்தி ஓரு ரன்களாக இருந்தது. தொடர்ந்து அதிரடியாக ஆடிய ஜெய்ஸ்வால் இருபத்தி ஒன்பது பந்துகளில் பவுண்டரியுடன் அரை சதத்தை எட்டினார். இதன் பின் shubmangill-உம் அதிரடியில் இறங்கி பொளந்து கட்டினார். அக்ரம் வீசிய பத்தாவது ஓவரில் மட்டும் shubmangill மூன்று பவுண்டரிகளை விளாசினார். ஒவ்வொரு ஓவரிலும் shubmangill, ஜெய்ஸ்வால் இருவரும் போட்டி போட்டுக்கொண்டு பவுண்டரிகளை விளாசி தள்ளினர். இந்த நிலையில் சிறப்பாக ஆடிய shubmangill முப்பத்தி ஐந்து பந்துகளில் அரை சதத்தை எட்டினார். ஆட்டம் கையை விட்டு போன நிலையில் பென்னட் கைகளில் பந்தை கொடுத்தார் ராசா. இந்த ஓவரில் அரை சதம் அடித்த அடுத்த பந்திலேயே பிரம்மாண்ட சிக்ஸ் ஒன்றை shubmangill விளாசினார். பின்னர் தன் பங்கிற்கு ஜெய்ஸ்வாலும் ஸ்டம்ப் டவுன் செய்து ஒரு சிக்ஸரை விளாசினார். தொடர்ந்து அடுத்து பவுண்டரி அடித்து இந்திய அணியை வெற்றி பாதைக்கு அழைத்துச் சென்றார் ஜெய்ஸ்வால். இறுதியாக பதினைந்து புள்ளி இரண்டு ஓவர்களில் இந்திய அணி நூற்றி ஐம்பத்தி ஆறு ரன்கள் எடுத்து பத்து விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பெற்றுள்ளது. அது மட்டுமில்லாமல் ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான டி டுவெண்டி தொடரையும் மூன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் கைப்பற்றி சாதனை படைத்துள்ளது. சிறப்பாக ஆடிய ஜெய்ஸ்வால் ஐம்பத்தி மூன்று பந்துகளில் இரண்டு சிக்ஸ் பதிமூன்று பவுண்டரியும், shubmangill முப்பத்தி ஒன்பது பந்துகளில் இரண்டு சிக்ஸ் ஆறு பவுண்டரிகள் உட்பட ஐம்பத்தி எட்டு ரன்களும் விளாசினார்.